Hi friends, welcome to Seetha channel. நேற்றுக்கு என்னோடய பர்த்டே ஆக்சுவலி. ஆனால் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. பல்லு வலி, திடீர்னு பல்லு வலி, இன்ஃபெக்ஷன் இல்லை, கேவிட்டி இல்லை, பட் என்ன காரணம்னே தெரில, பல்லு வலி. 2-3 டேஸாக லைட்டாக இருந்தது. நேற்றுக்கு ரொம்ப சிவியர் ஆகிடுச்சு. ஸோ டாக்டர் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் இன்ஃபெக்ஷன் கேவிட்டி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கடவா பல் எடுத்தாச்சு சின்ன வயசுலேயே. ஸோ அதோட பேலன்ஸ், அந்த பல்லோட மிஸ்ஸிங் தான் மற்ற பல்லெல்லாம் பேலன்ஸ் இல்லாமல் ஆக்குது, அதனால தான் பெயின் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ நான் எதுக்காக மெயினாக போடுறேன் அப்படின்னாக்கா, இப்போது இனிமே வர ஜென்ரேஷனுக்கு ஒரு இது நல்ல லெசனாக இருக்கும். சாப்பிடும்போது ரெண்டு கடவா பல்லையும் நல்லா சூ பண்ணி சாப்பிடுங்க, ஒரே சைடாக சாப்பிடாதீங்க. அது வந்து இந்த மாதிரி பேலன்ஸ் இஷ்யூ வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தாங்க, சரியான பெயின், டேப்லெட் கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ரிசல்ட் என்னன்னு. Take care, bye.